aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இன்னைக்கான டாபிக் வந்து மக்கள் கேட்ட கேள்வி. ஸோ கேள்வி பதில் நிகழ்ச்சி தான் இன்னைக்கு கேட்க போறேன். முதல் கேள்வி சார், இவங்க வீட்டில் வந்து மருதாணி செடி வந்து வளர்த்துருக்காங்க. வாசல்ல காம்பவுண்ட் செவுரு இல்லையா இவங்க வீட்டில். அதனால யாருமே அனுமதி கேட்காம எல்லா நாட்கள்லையும் மருதாணியை வந்து பறிச்சுட்டு போயிடுறாங்க. இது வந்து எனக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாக வந்து மருதாணி செடியில் வந்து வெள்ளிக்கிழமைகளை திருடு போகக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லி நான் கேள்விப்பட்டிருப்பேன். அது உண்மைதான். ஏன்னா அது மகாலட்சுமியோடைய கடாட்சம் உள்ள செடி இருக்குது இல்லையா? ஸோ அதனால் கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே ஒரு செடியாவது வச்சு பராமரிக்க சொல்லுங்கள். அதன் மூலம் அவங்களுக்கு செல்வ நிலை தேக்கம் ஏற்படலாம்.
இருக்கும்
குறிப்பாக கொஞ்சம் வெள்ளிக்கிழமைகளெல்லாம் எடுக்காத அளவுக்கு கவனித்து கொள்ள சொல்லுங்கள். அது கண்டிப்பாக மாலை நேரத்தில் உருவினா மகாலட்சுமி கண்டிப்பாக வீட்டை விட்டு விலகுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
இருக்கு.
விலக மாட்டாங்க. யார் பறிக்கிறாங்களோ அவர்களுக்கு வந்து வசியமாக வாய்ப்பு உண்டு.
6 மாசமா உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு தயவு செஞ்சு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க சார்.
கேட்குறாங்க. ஆக்சுவலி நமக்கு வந்துமா அலுவலக நேரம் ஒரு நாளைக்கு நம்ம வந்து 5 அப்பாயின்மெண்ட் தான் பார்க்குறோம். ஒருத்தருக்கு 45லேருந்து 50 மினிட்ஸ் கன்சல்டேஷன் டைம் ஆகிறது. கிட்டத்தட்ட 600 அப்பாயின்மெண்ட் பெண்டிங்கில் இருக்குது. இப்போ ஒவ்வொன்றா படிப்படியாக நம்ம முடிக்கணும். நமக்கு ஷூட் கொடுக்குறோம், வகுப்பு எடுக்கிறோம், இதெல்லாம் பொறுத்து தான் நம்ம அந்த அப்பாயின்மெண்ட்டை கொடுக்குறோம். ஸோ மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கேட்ட உடனே அடுத்த நாள் கிடச்சிரும்னா அப்போ அவர்களுக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க.
வெயிட் பண்றாங்க.
இப்போ கிட்டத்தட்ட இந்த 600 அப்பாயின்மெண்ட்டை பார்க்கணுனாலே நமக்கு 4 மாதம் தேவைப்படுது. ஸோ இப்போ நிறைய நம்ம அப்பாயின்மெண்ட் முடியலன்றதுனால தான் அப்பாயின்மெண்ட் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தப்ப நான் வீடியோ பக்கமே வரல, நான் யாருக்கும் எந்த பதிவு கொடுக்கல.
நிச்சயமா.
இப்போ இதில் மக்களுக்கு நிறைய கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால ஜாதகம் பார்க்கறத நான் கொஞ்சம் குறைத்திருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக அவர்களுக்கான நேரம் வரும்பொழுது அலுவலகத்திலிருந்தே அழைப்பாங்கம்மா.
நிச்சயமா சார். அடுத்தது சார், குருஜி வணக்கம். எனக்கு சில நாட்களாக பெரிய பயம் என்று சொல்வதை விட என் வாழ்க்கையில் பெரிய புயல் வீச போகிறது அப்படின்னு ரொம்ப பயமா இருக்கான் சார். இவங்களுக்கு என்னன்னா, இவங்களோட மகனும் இவங்க ஹஸ்பண்டும் வந்து ஒரே ராசி ஒரே நட்சத்திரம், அதாவது விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரமா.
ம்
அப்படி இருந்தா கணவருக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு யாரோ இவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. என் கணவர் இறப்பதற்கு முன்னாடி நான் இறந்துடலாமா அப்படின்னு கூட எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் கொஞ்சம் பணங்கள்லாம் சேர்த்து வச்சுட்டு நான் உங்களை நேரில் சந்திக்க வரேன், எனக்கு ஏதாவது தகவல் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக கேட்டிருக்காங்க.
மக்களுக்கு முதல்ல ஒரு விஷயத்த சொல்கிறேம்மா. நிறைய ஜோதிட தகவல் நான் பார்க்குறேன். இந்த பயமுறுத்துகிற மாதிரி தயவு செய்து நம்ம வந்து பயப்பட வேண்டாம். இப்போது அவங்க அப்பா ராசியை வச்சு எதுவுமே முடிவு பண்ண போகிறது கிடையாது. ராசி என்பது மதி, அது வந்து தற்காலிகம். நிரந்தரம் என்பது எதுனா லக்னம் தான். லக்னம் நிரந்தரம்.
அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் அவங்க அப்பா பிறந்தப்ப இருந்த கிரகநிலையே பையன் பிறந்தப்ப என்ன பண்ண போகிறது இல்லை, இருக்க போகிறது கிடையாது.
இருக்கு.
அதனால் இது வந்து கண்டிப்பாக எந்த கான்செப்டுக்குமே என்ன பண்ண வராதுன்னா ஒத்து வராது.
ம்.
ஒரு வீட்டில் ஒரே ராசிக்காரங்க 50 பேர் வேணாலும் இருக்கலாம். இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு ஒரு தசாபத்தி நடக்கும், இந்த பையனுக்கு ஒரு தசாபத்தி நடக்கும்.
ம். பையனுக்கு. ஆமா, ஆமா.
எப்படி இது ஒத்து வரும்?
ம்.
ஏகதிசை அப்படின்றது என்னன்னா, இப்போ இந்த பையன் பிறந்த வயசுலேயே ஈக்குவலாக இன்னொரு பொண்ணுக்கும் அதே மாதிரியே இருந்து அதை திருமணம் பண்ணி வைக்கும்போது என்ன நடக்கும்னா அதுவும் பிரச்சனை கிடையாது.
ராசி நட்சத்திரம் சேமா.
ஒரு கஷ்டம் இல்லைம்மா.
கஷ்டங்கள் வந்தா ஒரே மாதிரிகள்.
இப்போ சிஸ்டர் பிரதருடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃபோடைய மனநிலை வேற, சிஸ்டர் பிரதருடைய மனநிலை வேற.
ம், ம், ம். ம்.
ரெண்டு பேருக்கும் ஏகதசையே நடக்கும் பொழுது அந்த கணவன் மனைவிக்கான காதல், அந்யூன்யம், தாம்பத்தியம் இதில் குறைபாடு இருக்கும், அவ்வளவுதான்.
ம், ம்.
ஏன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் வராது, ஒரே பிளட் மாதிரி.
ஓகே.
அதனால் அது மட்டும்தான் தப்புன்னு சொல்லுவோமே தவிர வேற எதுவும் அதில் பெருசாக நெகட்டிவ்லாம் கிடையாது. இதுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, இதுக்கு பரிகாரம் செய்ய வேண்டிய தேடலும் இல்லை, இதுக்கு அவங்க பயப்படவும் வேண்டாம்.
நிச்சயமா உங்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவல். குருஜி வந்து உங்களுக்காக சொல்லியிருக்காங்க. ஒரு வீடியோவில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு போட்டிருக்காங்க சார். ஒருத்தரை வந்து வயது கடந்து அவரை மரணம் நெருங்கும் போது வழி இல்லாமல் அவரை வந்து இறக்கணும் அப்படின்னா மந்திரத்தை, மிருத்யுஞ்சய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இதுவாகிறது வந்து சித்தி பெறுறது வந்து நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா?
ம் ம் ம்
நீங்கள் வந்து எப்படி ஜபிக்க வேண்டும், எந்த நேரத்தில் ஜபிக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க.
மிருத்யுஞ்சய மந்திரத்துக்கு நேர காலமே கிடையாது. ஆபத்து எப்போ வரும்னு நம்மளால் கணிக்க முடியுமா? கிடையாது. நம்ம தினசரி தூங்குறதுக்கு முன்னாடியும் காலையில் எழுந்தவுடனும் காலைல ப்ரஷ் பண்ணிட்டு சொல்லணும், இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கும் பொழுது சொன்னாலே போதுமானது. வேற எந்த இடத்திலும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
கிடையாது. விநாயகர் பதித்த வெள்ளி அல்லது தங்க காயின் எந்த நாட்கள்லாம் வாங்கலாம்?
அஸ்வினி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், அதே போல் அனுஷ நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இதெல்லாம் தங்கம் வாங்க உகந்த நட்சத்திரங்கள். ஸோ இந்த நட்சத்திரங்களோடு வெள்ளிக்கிழமை இணைந்து வரும் பொழுதோ தாராளமாக வாங்கலாம்.
சார் வணக்கம். எனக்கு வந்து 2 பசங்க இருக்காங்க. ஏஜ் வந்து 40 ஆகுது. ஆனால் என்னுடைய கனவுல வந்து குழந்தை பிறக்கிற மாதிரி நான் கனவு கண்டேன். இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுங்க சார்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாக அவங்க குலதெய்வத்தை நிறைய வழிபடணுன்றது அதற்கு அர்த்தம். ஏன்னா குழந்தை பிறக்கிற மாதிரி இருந்தால் அது ஐந்தாம் பாவம் தொடர்புடையது. குலதெய்வத்துக்கு ஏதோ பிரார்த்தனை நிறைவேற்றாமல் வைத்திருக்கலாம், அதை நிறைவேற்றி விடுவது நல்லது.
சார் கருங்காலி மாலை பற்றி சொல்லுங்க.
இது நம்ம தனிப்பதிவாக கொடுத்துடலாம்.
நிச்சயமா. இவங்களுக்கு வந்து திருமணமாகி 11 வருஷம் ஆயிடுச்சான் சார். இன்னும் இவங்க மாமியார் வந்து இவங்களுக்கு நோன்பு எடுத்து கொடுக்கலையாம். ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்றதுன்னு கேட்குறாங்க.
என்ன எடுத்து கொடுக்கல?
நோன்பு எனக்கு தெரிஞ்சு இது வரலட்சுமி நோன்பா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நோன்புன்னு. ஓகே, ஆமாம்.
வரலட்சுமி நோன்பு தானே எடுத்து கொடுக்கும் முறை.
அதாவது இது நோன்புன்றது வந்து கண்டிப்பாக பாரம்பரியத்தில் உள்ளவர்கள் தான் லக்ஷ்மியை கடைபிடிக்கணுன்றது கிடையாது. மகாலட்சுமி எல்லாத்துக்குமே பொதுவானவள். அதுவும் தனலட்சுமிக்காக செய்யப்படுவது தான் அந்த வரலட்சுமி நோன்பு. தாராளமாக அவங்க கொடுக்கலனாலும் அம்பாளை மேலே சரணாகதி தத்துவத்தை போட்டுட்டு தாராளமாக செயல்படுத்தலாம், எந்த தப்புமே இல்லை, தாராளமாக பண்ணலாம்.
இவங்களே தானாவே பண்ணிக்கலாம். இவர் வந்து ஒரு ஜோதிடரான் சார், வேலூர் மாவட்டத்திலேருந்து கேட்டிருக்காங்க. இவங்க வந்து தாலியை கழட்டி உண்டியல்ல போட்டுட்டாங்களாம், மறுதாலி போடலாமா, தயவு செஞ்சு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாக தாலியை தானம் செய்ததற்கு பிறகு தாலி போடக்கூடாது. அதற்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி நாணயங்களோடு பவளம் சேர்த்தோ அல்லது அவங்க முறையில் கருகு மணி சேர்க்குற மாதிரி இருந்தால் கருப்பு மணி சேர்த்தோ போட்டுக்கலாம். தாலி வந்து திரும்ப நிச்சயமாக போடக்கூடாது. 60வது திருமணம் செய்யக்கூடிய டைமில் அவங்க புதிதாக அந்த டைமில் கட்டுறதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி தானம் பண்ணிட்டா திரும்ப புதிய தாலி போடக்கூடாது.
இவங்க வந்து வீட்டுக்குள்ள நாய் வளர்க்கலாமா, இந்த மாதிரி பெட்ஸ் ஏதாவது வளர்க்கலாமான்னு கேட்டிருக்காங்க.
தாராளமாக வளர்க்கலாமே. சாத்வீகத்தன்மை உள்ள அனைத்துமே வளர்க்கலாம். சாத்வீகத்தில் முதன்மையானது பைரவர். தாராளமாக வளர்க்கலாம். சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மாதிரி தீண்டத்தகாத மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் பைரவர் ஒரு வீட்டில் இருந்து உணவளிக்கிறது ராகுவுக்கு அவ்வளோ பெரிய பரிகாரம். வீட்டுக்குள்ளே தீய சக்தியே வராது பைரவர் இருந்தால். அது ரொம்ப நல்லது.
வளர்ப்பது சிறப்பு. இவங்களுக்கு தினம் தினம் கெட்ட கனவு வந்துகிட்டே இருக்கான் சார். இந்த கெட்ட கனவை வந்து எப்படி தடுக்கிறது?
வீட்டை வந்து ரூமை க்ளீன் பண்ண சொல்லுங்கள், புரியுதுங்களா? யாருடைய வீடெல்லாம் சுத்தம் இல்லாமல் இருக்கோ, பெட்ரூமில் ரொம்ப டார்க்கான பெயிண்ட்டு, டார்க்கான பெட்ஷீட்ஸ் இந்த மாதிரிலாம் வைக்கும்பொழுது கெட்ட கனவுகள் தாராளமாக வரும். அதுபோல் லைட்டு போட்டுகிட்டே தூங்குகிற பழக்கம் இருந்தால் சொல்லவே தேவையில்லை, நிச்சயமாக வரும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்க சொல்லுங்கள். கெட்ட கனவுகள் நீங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய துர்க்கைக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் 8 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ண சொல்லுங்கள், நன்மை இருக்கும்.
பாம்பு கனவுல வருது குருஜி அடிக்கடி, என்ன பண்ணுவது?
ஏழரை சனியினுடைய தாக்கம் தான். அரச மரத்தடி விநாயகருக்கு நாம் வந்து பார்த்திங்கன்னா அரச இலையில் ஒரு 7 நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நன்று.
இவங்க கனவுல தேங்காய் மரத்துல இருந்து தேங்காய் விழறா மாதிரி கனவு கண்டிருக்காங்க. ஜஸ்ட் மிஸ்ல இவங்க தப்பிச்சிட்டாங்களாம். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு குருஜி, இதற்கு என்ன செய்வது?
எதற்கும் பயப்பட வேண்டாம். இது நார்மலாக பதட்டத்தின் வெளிப்பாடு தான் இந்த கனவு. அதனால் இதற்கு பெரிதும் சிறப்பான பலன்கள் எதுவும் இல்லை. இயல்பாக விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோதான் சார் இன்னைக்கான கொஸ்டின்ஸ் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதாவது பொதுமக்கள் வந்து நீங்கள் நிறைய பேர் நிறைய வீடியோஸில் எக்கச்சக்கமான கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க. அது எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் தொகுத்து எடுத்துகிட்டு வந்து கேட்குறதும் கொஞ்சம் சிரமம். அதனால நீங்கள் கொஞ்சம் காத்துருங்க. என்னோட கொஸ்டின்கான ஆன்சர் இன்னும் வரலன்னு தயவு செஞ்சு தப்பாக நினைக்காதீங்க. கூடிய விரைவில் உங்களுக்கான என்னென்ன நீங்கள் கேட்டீங்களோ அது எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்து குருஜிக்கிட்ட கேட்டு உங்களுக்கான தகவல் அளிக்க காத்துட்ருக்கேன். ரொம்ப பொறுமையாக பொதுமக்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் ரொம்ப அழகாக பதில் சொன்னதற்கு நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அதெல்லாம் குருஜிக்கிட்ட கேட்கணும்னாலும் நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. ஆனால் ஒவ்வொரு வாரத்திலையும் நிச்சயமாக உங்களுடைய கேள்விகளுக்கு தொடர்ந்து பதிலளிக்கப்படும். ஆன்மீக பரிகாரத்தை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் வந்து நம்மளுடைய பிரணவ வாஸ்துவினுடைய பயிற்சி வகுப்பு தொடங்க இருக்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை தொடர்ந்து 5 நாட்கள் சென்னையில் வந்து நடைபெற இருக்கிறது.
இந்த வகுப்பிற்கு எழுத படிக்க தெரிந்திருக்கக்கூடிய அமைப்புடைய ஆண்கள் பெண்கள் தாராளமாக வந்து சேரலாம். ஒரு வீட்டில் நாமளே வாஸ்துவை படித்து அதற்கான உரிய ஆல்ட்ரேஷன் பண்ணி வாழ்க்கையையும் கர்மாவையும் நீக்கக்கூடிய அத்தனை வழிகளும் இதில் கிடைக்கும். நவகிரகங்கள்னா என்ன, அது எப்படி உருவாகுது, நம் வாழ்க்கையில் அது எப்படி வந்து துணையாக இருக்கிறது, அல்லது நமக்கு ஆபத்து செய்கிற அளவுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன தவறுகள் பண்றோம், இதை எல்லாமே ஒரு தனி மனிதன் படித்து தேரக்கூடிய அளவிற்கான வகுப்பாக இது இருக்கும். ஆல்ரெடி போன வருடம் 150 மாணவர்கள் கிட்டத்தட்ட உருவாக்கி இருக்கோம். இந்த வருடமும் அது போன்று மாணவர்களை வரவேற்பதற்காக சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் காத்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வகுப்பில் இணைபவருக்கு அனுதினமும் வழிகாட்டக்கூடிய குருவின் பார்வை வகுப்பு என்பது இலவசம். டெய்லி டெய்லி நம்ம ராசி நட்சத்திர அமைப்புப்படி எப்படி தன்னுடைய லைஃப் ஸ்டைலை கொண்டு போகணுன்றதை அனுதினமும் வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறோம்.
அமைச்சுக்கலாம்.
ஆகையினால் இந்த வகுப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.